வணக்கம். நற்பவி சிவாய நம்ம. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆலயம் பார்த்தீங்கன்னா காசிக்கு நிகரான சப்த விடங்களில் பிரதானமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு ஆலயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவெண்காடு. மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் மூன்றிலுமே பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் திருவெண்காடு. திருவெண்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ரபாதம் மிக மிக விசேஷமான ஒன்று. கையாக்கு போனால் விஷ்ணு பாதத்தை தரிசிக்கலாம். திருவெண்காடு வந்தால் தான் ருத்ரபாதத்தையே தரிசிக்க முடியும். ஒரு மனிதனுடைய வாழ்வில் 21 தலைமுறை சாபங்களை நீக்கக்கூடிய ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னா திருவெண்காடு. இங்கே எல்லாமே சிறப்பு தான். ஸ்தலம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 தீர்த்தம் இருக்குது, 3 தலவிருஷம் இருக்குது. சிவபெருமானை 3 ரூபத்தில் பார்க்கலாம், அம்பாலை 3 ரூபத்தில் பார்க்கலாம். சிவபெருமான் லிங்க திருமேனியாகவும் சிதம்பரத்தில் இருப்பது போலவே தனியான நடராஜ சபையும் ஒன்று உண்டு. அகோர மூர்த்தியாகவும் இருக்கிறார். எல்லாருமே அகோரம்னா அசிங்கம்னு நினச்சிக்குவாங்க. இல்லை, கோரம் என்றால் தான் அசிங்கம். அகோரம்னா ரொம்ப அழகான அர்த்தம். அகோர மூர்த்திக்கு பாதத்திலே 4 பைரவர்கள் இருக்கிறாங்க. 4 பைரவர்கள் இருக்கிறாங்க. இது வேற எந்த ஒரு ஆலயத்திலும் பார்க்க முடியாது. அட்ட வீரட்டானங்களில் இல்லாத ஒரு ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவெண்காடு தான். இங்கே வந்து நம்ம வேண்டிக்கும் பொழுது நம் வாழ்வில் சகல சாப பாப தோஷமும் நமக்கு நிவர்த்தி ஆயிரும். உங்களுக்கு வந்து திருமண தடையா நிச்சயம் வந்து திருவெண்காட்டில் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். புத்திரபாக்கியம் தடையா கட்டாயம் திருவெண்காட்டில் வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்ட முடியல, என்னுடைய சொத்தில் வந்து வில்லங்கங்கள் நிறையா இருக்குது, எங்கெங்கேயோ போய் பார்த்துட்டேன், என்னுடைய சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் நீங்களைன்னா உங்களுடைய சொத்து பத்திரங்களை கொண்டாந்து புதன் பகவான்கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு போனீங்கன்னா நிச்சயம் அந்த சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் நீங்கும். ஒரு மனிதனுடைய உடலில் மிக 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 முக்கியமான ஒரு உறுப்புகளில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலங்கள். இந்த நரம்பு மண்டலங்களுடைய வியாதிகளை நீக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் புத பகவான் தான். எளிமையாக ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனோவியாதி ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலங்கள் சரியில்லாமல் போகிறது. அந்த நரம்பு மண்டலங்களினுடைய நோய்களை நீக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் தான். ஆகையால் நமக்கு உடலில் எந்த ஒரு உபாதைகள் இருந்தாலும் சரி, நாம் இருக்கக்கூடிய வீட்டுக்கு எந்த ஒரு உபாதைகள் இருந்தாலும் சரி, கட்டாயம் திருவெண்காட்டில் வந்து தரிசனம் செய்தால் கை மீது பலன் உண்டு. திருவெண்காட்டு ஆலயத்திலே தீர்த்தங்கள் மிக மிக விசேஷம். ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 தீர்த்தங்கள் இருக்கு. அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். ஒரு மனிதனுக்கு அக்னியினால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் பலருக்கு பார்த்தீங்கன்னா தீ காயங்கள் ஏற்படும். அந்த தீ காயங்கள் ஏற்படும் பொழுது அக்னி தீர்த்தத்தில் போய் நீராடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
அதே போல சூரிய தசை சூரிய புத்தி நடப்பில் உள்ளவர்கள் சூரிய தீர்த்தத்தில் நீராடி விட்டு வந்து இறைவனை வணங்குவது ரொம்ப பலனை கொடுக்கும். அதே போல அம்பாள் சன்னதிக்கு எதிராக சந்திர தீர்த்தம் உள்ளது. சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கக்கூடியவர்கள் சந்திர தீர்த்தத்தில் நீராடி விட்டு வந்து சந்திர தீர்த்தத்தின் எதிரே உள்ள சந்திர லிங்கத்தை வணங்கி இறைவனையும் வணங்கிவிட்டு வரும் பொழுது சகல தோஷங்களும் நீங்கும். சந்திரன் எதற்கு மிக மிக முக்கியம் என்று பார்த்தால் மனோவியாதி. ஒரு மனிதனின் மனதை கட்டுப்படுத்தக்கூடிய கிரகம் எது என்று பார்த்தால் நவகிரகத்தில் சந்திர பகவான். ஆகையால் மனோவியாதி உள்ளவர்கள் சந்திர தீர்த்தத்தில் நீராடுவது கைமேல் பலன் கொடுக்கும்.